அதுக்கு வந்து இது வந்து பர்கூர் ரயில்வே நிலையத்துல இருக்கிற ஊழியர்கள் குடியிருப்புக்கான ஒரு கட்டடம். இந்த மாதிரி ஒரு மூணு சின்ன கட்டடங்கள் அங்கங்க இருக்குது. இது மேல பாத்தீங்கன்னா பீமுக்கு பதில் தண்டவாளங்களை பயன்படுத்தி கட்டியிருக்காங்க. இன்னும் அதனுடைய எச்சங்கள் ஜனங்க வந்து விட்டு வச்சிருக்காங்க.
இல்லைன்னா ஒன்று இருக்குது மலைக்கு.
இவ்வளவு பெரிய இரும்பை விட்டு வச்சிருக்காங்க. நூத்தி பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த ரயில்வே ஸ்டேஷனை ஒட்டி கட்டி இருக்கிற ரயில்வே குடியிருப்புல இருக்கிற கதவு, இந்த தாழ்பால் பாருங்க எப்படி இருக்கு.
இது யாரு?